வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் வடக்கு லயன்ஸ் சங்கம் சார்பாக இலவச புற்றுநோய் தடுப்பு மருத்துவ முகாம் சென்னை திருவொற்றியூர் அஜாக்ஸ் அன்சாகோட் அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் பகுதியில் வசிக்கும் முப்பது வயதுக்கு மேல் அறுபது வயதுக்குள் உள்ள பெண்களுக்கு அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுடன் இணைந்து திருவொற்றியூர் வடக்கு லயன்ஸ் சங்கம் தலைவர் வி தியாகராஜன், செயலாளர் ஆர் பரசுராமன், பொருளாளர் எம் ரகுநாதன் முன்னிலையில் மாவட்ட லயன்ஸ் சங்க இரண்டாம் துணை ஆளுநர் ஆர் நரசிம்மன் தலைமையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கர்ப்பப்பை ஆய்வு மற்றும் பாப்ஸ்மியர் சோதனை, சுய மார்பக பரிசோதனை மற்றும் புற்றுநோய் முன்னறிதல் பரிசோதனை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் S T Shankar, S Murugan, S Senthil Kannan, S Ilango, S V Murugan, P V Subramani, C David Raj, N Thilagar, E Velu, A Ganesan, P Prabhakaran, M Krishnaiah, K S Gopi, R Ramachandran, P Gowri Shankar, P Ravi, S Maheshkumar மற்றும் கிராம ஒருங்கிணைந்த சங்க தலைவர் வி கே ஏழுமலை, செயலாளர் ஆர் வெங்கடேசன், முத்துகிருஷ்ணன், துரைராஜ், பாலு மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் பங்கேற்ற பெண்களுக்கு லயன் சங்கம் சார்பில் காய்கறிகள் வழங்கப்பட்டது.